வள்ளல் பெருமானின் அனுபவங்கள் தான் அவரை சிகரத்தை எட்டச் செய்தன. வாயார வாழ்த்துகின்றோர் மனத்து அமர்ந்த தெய்வம். அவங்களுக்கு என்ன தெரியும்? சும்மா விவசாயம் பண்ணிக்கிட்டு என்ன சாப்பிட்டுக்கிட்டு பொழுதை கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க அவங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நமக்கு எல்லாம் தெரியும். இதில் 3 பொருள்கள் இருக்குது. மூணுமே உடலை கெடுப்பவை. என்னென்ன? மைதா மாவு, டால்டா, சர்க்கரை. ஐயா நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, சரியை கிரியை யோகம் என்னென்னமோ சொல்கிறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. சரி விட்டுருங்க. தூய்மை செய்கிறாங்க, அது ஒத்துக்கிறோமா? முதல்ல என்ன செய்கிறாங்க? வீட்டுக்கு வெளியில் போய் செய்கிறாங்க, அதுக்கு பேர் புறப்புற தூய்மை. அப்புறம் வீட்டை பெருக்கிறாங்க, அது அகப்புற புற தூய்மை. அப்புறம் உடலை தூய்மை செய்கிறார்கள், அது அகப்புற தூய்மை. அப்புறம் உள்ளத்தை தூய்மை செய்கிறார்கள், அது அகத்தூய்மை. இதை வள்ளல் பெருமான் சொல்றார், நான் சொல்லலை. என்ன? புறப்புறம், புறம், அகப்புறம், அகம், இப்படி 4 வித தூய்மைகளை நாளும் செய்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன? ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் 2 வகைப்படும். ஒன்று நல்லொழுக்கம், இன்னொன்று தீயொழுக்கம். இதெல்லாம் தெரிஞ்ச செய்திகள் தான். இப்போ நல்லொழுக்கம் என்பது இப்போ சொன்னது நல்லொழுக்கம், தூய்மை செய்வது, வீட்டை பெருக்கிறது, வெளியில் பெருக்கிறது, உடலை தூய்மை செய்வது, உள்ளத்தை தூய்மை செய்வது. தீயொழுக்கம்னு என்னங்கன்னா, மணி ஆச்சா 5:45 ஆகி போச்சு, நான் 6 மணிக்கு, 6 மணிக்கு என்ன அந்த ஒரு தொடர் நிகழ்வு, எதில்? வீட்டில் இருக்கிற முட்டாள் பெட்டியில் ஒரு நிகழ்வு வரும், அந்த என்ன சீரியல் அப்படிம்போம், அதை பார்க்கணும். அதை பார்க்கலன்னா தலை வெடிச்சிடும், உயிரே போயிடும். அந்த நேரம் யாராவது வந்துட்டாங்கன்னா ஆத்திரம், கோபம், வேகம் எல்லாம் வரும். என்னடா இந்த நேரம் வந்து உட்காந்துட்டாங்களே, அதுக்காக வருத்தப்படுறதில்ல அவங்க. வாங்க நீங்களும் உட்காருங்க, பாருங்க, இது அருமையான தொடர். அந்த தொடரில் என்ன வரும் தெரியுமா? போட்டி, பொறாமை, பொச்சரிப்பு, யாரை எப்படி கெடுக்கலாம், யாரை எப்படி பழி வாங்கலாம், யாரை எப்படி வஞ்சந்திக்கலாம், இதுதான் வரும் செய்திகள் எல்லாம். இப்போ இதை பார்த்தா என்ன, இதுக்கு பேர் தீயொழுக்கம். இதுவும் சரியாக நடக்குது. 6 மணின்னா 6 மணி. ஒருவேளை காலையில் எழுந்திருக்கிறது தப்புனாலும் தப்புமே கண்டி, நல்லொழுக்கங்கள் தப்புனாலும் தப்புமே கண்டி, தீயொழுக்கம் தப்பவே தப்பாது. ஆக ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். தீயொழுக்கத்தில் இருந்தால் வாழ்க்கையில் வீழ்ந்து விடலாம், துன்பத்தில் துவளலாம். நல்லொழுக்கத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஓங்கும், ஞானம் கிட்டும், அமைதி தங்கும், ஆனந்தத்தில் திளைக்கலாம். இப்படி என்ன விடும்.
ஆகவே தான் பெரியவங்க அந்த ஒழுக்கத்தை நமக்கு வலியுறுத்தினார்கள். அந்த ஒழுக்கம் எப்போ வரும்? ஓதினால் வரும், ஓதவில்லை என்றால் வராது. அதே போல் நல் உணர்வுகள், அந்த உணர்வுகள் வரணும். அந்த உணர்வுகள் வந்தாதான் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். பாருங்க, பிறர் வாழ கண்டு மகிழ்வதும் பிறர் துயரை கண்டு இறங்குவதுமே தயவு. என்ன ஒரு விளக்கம், அற்புதமான விளக்கம். இந்த ஒன்று போகிறோம் நம்ம வாழ்க்கைக்கு. அப்ப பிறர் வாழ்ந்தாங்கன்னா, மகிழ்ச்சி வந்ததுன்னா அதுக்கு பேர் தான் நாகரீகம். பிறர் வாழ்வதை கண்டு மகிழ்ந்தால் அது நாகரீகம், பொறாமைப்பட்டால் அது அநாகரீகம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ பிறர் வளர்ச்சியை கண்டு மகிழணும். ஆஹா அருமை, நம்மளால தான் முடியல, அவன் வளர்றான், அவன் நல்லா இருக்கான், நிம்மதியாக இருக்கான், வாழட்டும், வாழ்த்தணும். அப்படி இருந்தா நம்முடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். எளிமையான வழி, வள்ளல் பெருமானை போல எளிமையான வழியை சொன்னவங்க அடியனுக்கு தெரிந்து யாரும் இல்லை. இருக்கு வழிகள் பல இருக்கு, நாம் குறை சொல்லலை. யாரை எடுத்தாலும் வழிதான் காட்டுறாங்க. அது சங்க நூல்களாகட்டும் அல்லது தொல்காப்பியமாகட்டும் நன்னூலாகட்டும் திருக்குறளாகட்டும் நால்வர் பெருமக்கள் அருளிய தேவாரம் திருவாசகமாகட்டும், அதுக்கு பின்னாடி வந்து எவ்வளவோ ஞானிகள், பட்டினத்தார், அருணகிரிநாதர், தாயுமானவர், எவ்வளோ எல்லா வழியை தான் காட்டுறாங்க. ஆனால் இவரை மாதிரி ஒரு எளிமை அங்கேயே இருக்கு, ஆனால் அது கொஞ்சம் சிரமமாக இருக்கு. இது அப்படி இல்லை. எளிமைன்னா எளிமை, அவ்வளோ எளிமை. உங்களை வேற ஒன்றுமே சொல்லலை. காலையில் எழுந்திருக்கணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இதை செய்யணும், அதை செய்யணும், அதெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. ஒரே ஒரு செய்தியை சொல்கிறார். அது நம்மளால் எளிமையாக செய்ய முடியும். படுக்க போறியா, படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வாசகத்தை சொல்லிடு. காலையில் எழுந்திருச்சியா, எழுந்திரிச்சோன்னு அந்த வாசகத்தை சொல்லிடு. வாசகத்தை சொன்னதோடு நிற்காம அது என்ன சொல்லுதோ அதை செஞ்சிடு. அதை செஞ்சுட்டா போகிறோம், வேறு ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் அருட்பாவை ஓத வேண்டாம், சங்கங்களுக்கு வர வேண்டாம், எங்கேயும் ஒரு வீட்டில் இருந்தாவே போதும். என்னங்க அதனால் என்னங்க நன்மை? ரெண்டு விதமான நன்மைகள் இருக்கு. எல்லாரும் விரும்புவது அந்த ரெண்டு விதமான நன்மைகளைத்தான். ஒன்று, துன்பம் நீங்கணும், அது ஒரு பெரிய நன்மை. அப்புறம் இன்பம் ஓங்கணும். எல்லா உயிர்களுக்கும், நமக்கு மட்டும் இல்லை, எந்த உயிரை எடுத்தாலும் ஒரு எறும்பு போயிட்டே இருக்குன்னா அதை அப்படி பிடிச்சிங்கன்னா அது துள்ளுது, எப்படியா தப்பிச்சு ஓடணும். ஏன் நமக்கு துன்பம் பண்ணுறான் இவன், அந்த துன்பத்திலிருந்து விடுபடணும்.
இன்பம் கிடைக்கணும். இந்த ரெண்டுக்காக தான் எல்லாம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ரெண்டுமே கிடைக்கும். துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கமும் ரெண்டுமே கிடைக்கும். இப்போ வள்ளல் பெருமானுடைய சங்கங்கள் எடுத்தா ஒரு நாள் அதற்காக ஒதுக்கி விடுகிறார்கள். வள்ளல் பெருமானுக்கு எல்லா நாளும் வள்ளல் பெருமானுக்குத்தான். இருந்தாலும் ஒரு குரு, அந்த குருவுக்கு ஒரு நாள் குருவாரம் அப்படின்னு நம்ம வாரத்தை 7 நாளில் ஒரு வாரம் குருவாரம். அந்த குருவாரத்தில் அவர் அருளிய எத்தனையோ பாடல்கள் இருக்க, அந்த தலையாய ஒன்றாக கருதக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி அகவலை பாராயணம் செய்யணும். ஏன் ஓதணும்? பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதனால ஓதுறோம். ஓதுவது ஒழியேல் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பெரியவர் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்ங்கிறாங்க. அவ்வை பிராட்டி ஓதாதாருக்கு இல்லை உணர்வோடு ஒழுக்கம். நல் உணர்வுகள் வர வேண்டும் என்றாலும், நல் ஒழுக்கத்தில் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலும் ஓதுதல் என்பது மிக மிக இன்றியமையாதது. அதனால தான் ஓதுறோம். ஆனால் ஓதுதலுங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்னு தெரியாமே ஓதிக்கிட்டு இருக்கோம். நாம் அருட்பெருஞ்சோதி அகவலை ஓதவில்லை, நாம் வாசிக்கிறோம், சில சமயத்தில் படிக்கிறோம். ஓதுதல் செய்கிறோமான்னா இல்லவே இல்லை. என்னங்க இவ்வளோ திடமாக சொல்கிறீங்க, அது எப்படிங்க நாங்களும் ஓதுறோங்க, மற்ற மாதிரி தாங்க ஓதுறோம். இல்லை, ஓதுதல்ங்கிறதுக்கு ஒரு இலக்கணம் இருக்குது. என்ன இலக்கணம்னா ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறாரு, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் அப்படிங்கிறாரு. முதல்ல அந்த அருட்பெருஞ்சோதி அகவல் மீது நமக்கு ஒரு அன்பு பிறக்கணும். அது மிகச்சிறந்தது. அதை நாம் நாளும் ஓதணுங்கிற அந்த எண்ணம் வரணும். அப்புறம் அதை ஓதும் பொழுது பசித்திடுதோறும் என்பால் அணைந்து வசித்து அமுது அருள் பொறி வாய்மை நல் தாயே. அப்ப என்ன அருமையாக சொல்றாரு, தாயே அப்படின்னாவே போதும். நல் தாயேங்கிறாரு, வாய்மை நல் தாயேங்கிறாரு. அப்ப அது என்ன வாய்மை? வாய்மைங்கிறது இலக்கணம் வள்ளுவ பெருந்தகை தான் சொல்றாங்க. நம்ம வாயிலிருந்து கடும் சொற்களோ தீய சொற்களோ பயனற்ற சொற்களோ வராமல் இருந்தால் அதுக்கு பேர் தான் வாய்மை. நாம் சொல்லக்கூடிய சொற்களில் தாழ்வான சொற்கள் இருக்கக்கூடாது, பயன் கொடுக்காத சொற்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அந்த சொற்களுக்கு பேர் தான் வாய்மை. அப்படித்தான் அந்த தாய் பேசுதான். அந்த தாயின் வாயிலிருந்து கடும் சொற்கள் வர்றதே கிடையாது, தாழ்வான சொற்கள் வர்றதே கிடையாது. ஆகவே வாய்மை நல் தாயே அப்படிங்கிறார்.
அப்போ அதை படிக்கும் பொழுது என்ன ஆகணும்? உள்ளம் கசியணும். கசிந்தது என்பதற்கு என்ன அடையாளம்? கண்களில் நீர் வரணும், நெகிழ்ச்சி இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த அன்பு உள்ளத்தோட பொருளை உணர்ந்து, பொருளை உணர்ந்ததால் உள்ளம் நெகிழ்ந்து, அதன் காரணமாக கண்களில் நீர் வந்ததுன்னா அதுக்கு பேர் தான் ஓதுதல். அன்பு உள்ளங்களையெல்லாம் காண்பதற்கு ஒரு அரிய வாய்ப்பை நமக்கு வள்ளல் பெருமான் அருளியுள்ளார். ஆகவே மனம் மிகவும் மகிழ்கிறது, நெகிழ்கிறது. எத்தனையோ அன்பர்களெல்லாம் இருக்க, குறிப்பிட்டு நீங்கள் மட்டும் ஏன் இங்கே வரணும் அப்படின்னா, ஏதோ நமக்குள்ள ஒரு தொடர்பு எந்த காலத்திலையோ இருந்திருக்கணும், இல்லைன்னா வாய்ப்பில்லை. சுற்றமாக அல்லது நட்பாக ஏதாகிலும் ஒரு வகையில் நாம் கலந்து பழகி இருக்க வேண்டும், இல்லைன்னா வருவதற்கு வாய்ப்பில்லை. அந்த ஈர்ப்பின் காரணத்தால் தான் நீங்கள் இங்கே வரவும், அடியேன் இங்கு வரவும், நமக்குள்ள சில கருத்து பரிமாற்றங்களை பரிமாறிக்கொள்ளவும் ஒரு வாய்ப்பு. ஆகவே நாம் முதற்கண் நம்மை கூட்டுவித்த அந்த வள்ளல் பெருமானுக்கு, ஏன்னா இப்படி ஒரு ஆலயம் இல்லையே, வள்ளல் பெருமான் பேரை சொல்லி நாம் இங்கே கூடுவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே வள்ளல் பெருமானுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை காணிக்கை கொண்டோம்.